ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் நம்ம முட்டை சாப்பிட்டா நம்ம உடல்ல என்ன நடக்கும்னு தெரியுமா? ஸோ இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எத்தனையோ நியூட்ரியன்ஸ் இருக்கிற இந்த எக்கை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொன்னா கூட தவறு எதுவுமே கிடையாது. அதிக முட்டையை சாப்பிட்டா உடல் சூடு அதிகரிக்கணும், பைல்ஸ் பிரச்சனை வரும்னு, அதிக ரத்த அழுத்தம், அதிக உடல் எடை வரும்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை இந்த வீடியோல பார்க்கலாம். தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டா நம்மளோட ஆரோக்கியம் அதிகமாகுதா இல்ல குறையுதா? முட்டை மூலியமா நம்ம உடலுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்குது. அதனாலதான் இத சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. Vitamins, proteins, minerals, good fats, அதிகமான நியூட்ரியன்ஸும் எக்ல இருக்குது. ஒரு பெரிய முட்டையில fifteen percent vitamin B two, six percent vitamin A, nine percent phosphorus, twenty two percent selenium இருக்குது. எக்ல இருக்கிற நியூட்ரியன்ஸ் அதிகமா மஞ்சள் கருல தான் இருக்குது. இதுதான் இங்கிலீஷ்ல யோக் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ல இருக்கிற ஒயிட் பாகத்துல புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்குது. நிறைய பேர் முட்டையோட மஞ்சள் கருவை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதனால அதிக உடல் எடை, அதிக உயர் ரத்த அழுத்தம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே தவறான செய்தி தான். பாயில்டு எக் ஆம்லேட்டை சாப்பிடுறதால எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஒருவேளை நீங்க ஒரு நாளைக்கு ஒன்னு இல்லாட்டி ரெண்டு முட்டையை சாப்பிடுறதா இருந்தா அதுல மஞ்சள் கருவோட சாப்பிடலாம். அதிகமான முட்டையை சாப்பிட்டோம்னா கொலஸ்ட்ரால் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் உண்மைதான். ஏன்னா எக்ல டூ டுவெல் மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு தேவைப்படுற கொலஸ்ட்ராலை விட இதுல அதிகமா இருக்குது. எக்ல இருக்கிற கொலஸ்ட்ரால் பிளட் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கறவங்களுக்கு எக்கோட மஞ்சள் கரு ஆபத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் ஆபத்து அப்படின்னா இதுலதான் கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்குது. நீங்க எக் ஒயிட் எத்தனை நாளும் சாப்பிடலாம், அதுல கொலஸ்ட்ரால் கிடையாது. எக் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடோட குட் சோர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க ஃபேட் அப்படின்னு கேட்ட உடனே பயப்படுறீங்களா? அப்போ இத கேளுங்க. எக்ல இருக்கிறது ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். இது உங்க ரத்த அழுத்தத்தையும் ஹார்ட் ரேட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி பிளட் வெசல்ஸ ஆரோக்கியமா வச்சிருக்குது. அதனால பிளட் ஃப்ளோ நல்லா நடக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம முட்டையை சாப்பிடுறதால இதய சம்பந்தமான பிரச்சனைகள் குறையுது அப்படின்னு ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. ஆனா மசாலாவோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா தான் நம்ம இதயத்துக்கு நல்லது கிடையாது. எக்ஸ் நம்ம மைண்டையும் ஹெல்த்தியா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்ம மைண்டுக்கு சம்பந்தமான கோலின் அப்படிங்கிற பொருள் எக்ல அதிகமா இருக்குது. இது மூளைய சுறுசுறுப்பா வேலை பார்க்க வைக்குது. அது மட்டும் கிடையாது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகளையும் குறைக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. ஒரு எக்ல நூத்தி நாற்பத்தி ஏழு மில்லிகிராம் சோலின் இருக்குது. ஒருவேளை உங்க மூளை தினமும் ஆரோக்கியமா வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தினமும் ஒரு முட்டைய தவறாம எடுத்துக்கோங்க. முட்டை சாப்பிடுறதால எடை அதிகமாகும் அப்படிங்கிறது தவறான செய்தி. நீங்க டயட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா முட்டை உங்களோட வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. புரோட்டீன்ஸ் அதிகமாகவும் கலோரிஸ் கம்மியாகவும் இருக்கிற பொருட்கள்ல முட்டையும் ஒண்ணு. இதுல அதிகமான நியூட்ரியன்ஸும் இருக்குது. இங்க தினமும் உங்க பிரேக்ஃபாஸ்ட்ல முட்டையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கலோரிஸ் கம்மியா கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நாள் முழுவதுமா ஆக்டிவா இருப்பீங்க. இங்க முட்டைய வேக வச்சோ ஆம்லேட் போட்டோ இல்ல காய்கறிகள் கூடவும் எடுத்துக்கலாம். முட்டையோட சத்துக்கள் முழுவதுமா உங்களுக்கு கிடைக்கணும்னா முட்டைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. எக் ஒரு புரோட்டீன் சோர்ஸ், அதாவது அதிகமான புரோட்டீன் இருக்குது. நம்ம உடலை பலப்படுத்துறதுக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியம். அதனால புரோட்டீன் நம்ம உடலுக்கு கிடைக்கணும்னா எக்க சாப்பிடணும். இதய சம்பந்தமான பிரச்சனைகளை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. முக்கியமா ஹார்ட் டிசீஸ் பேட் கொலஸ்ட்ராலால உருவாகுது. இது பேட் கொலஸ்ட்ராலை குறைச்சு குட் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துது. இதனால இதயத்துக்கு ஆரோக்கியமும் மனசுக்கு அமைதியும் கிடைக்குது. எக்ல இருக்கிற மஞ்சள் கருல vitamin A, lutein, zeaxanthin, zinc நம்மளோட ரெட்டினாவை பலப்படுத்துது. வாழ்க்கையில உங்களுக்கு கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு எக் கண்டிப்பா சாப்பிடுங்க. விட்டமின் டி அதிகமா இருக்கிற பொருட்கள்ல முட்டையும் ஒண்ணு. எலும்புகளோட பலத்துக்கு இது ரொம்ப நல்லது. அது மட்டும் கிடையாது, பாஸ்பரஸ், கால்சியம் கூட இருக்குது. உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் பலமான எலும்புகள் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எக் சாப்பிடுறத பழக்கப்படுத்திக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அல்லாம எல்லா நாட்கள்லயுமே எக் சாப்பிடுங்க. உங்ககிட்ட யாராவது முட்டை நல்லதில்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைய காமிங்க. அவங்களும் எக்கோட ஃபேனா மாறுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take it, bye.